அருட்பெருஞ்சோதி காலை வணக்கம் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும். பாலக்கீரை இன்று கேப்சிகம், கேரட், ரெட் சோளம், ஒயிட் சோளம் இன்று சாப்பாட்டுடன் சேர்க்கப் போகிறோம். ஜி ஆனியன் பாலக்கீரை. Healthy nutritious balance diet today. Red சோளம், ஒயிட் சோளம், வெங்காயம், ஜாக்ரி, கொழுமிச்சம்பழம், மஞ்சத்தூள், கரம் மசாலா, சாம்பார் மசாலா, ஜீரகத்தூள், கொத்தமல்லி தூள், சோக்டு ரைஸ். அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் பிரசாதம் நித்திய அன்னதானம். ப்ளீஸ் இது மாதிரி கலர்ஃபுல்லான ரைஸாக செய்து மேக்ஸிமம் 99% சாப்பிடுங்க ப்ளீஸ். ஒரு ஹெல்த்தியான லைஃப் வாழலாம். Please kindly like, share, subscribe our channel dear all. நன்றி. சைட் டிஷ் கொத்தமல்லி சட்னி டுடே ஃபார் ஆல். பொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு. சன்மார்க்க கொடி. வதக்கிக் கொள்ளலாம். சிறிது புளி, வரமிளகாய், பூண்டு, கல்லுப்பு, தேங்காய், பொட்டுக்கடலை, மல்லி சட்னி தயார். பாலக்கீரை சாதம் தயார். ஹெல்த்தியான பேலன்ஸ் நியூட்ரிஷியஸ் ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் பிரசாதம் தயார். நித்திய அன்னதானம். Please kindly like, share, subscribe our channel. கண்டிப்பாக இந்த சாப்பாடு நன்றாக இருக்கிறது. டேஸ்ட் செய்து உங்களுக்கு சொல்கிறேன். வாருங்கள் அனைவரும். சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் ஈரோடு சபைக்கு வாருங்கள். அருளை பெற்றுக்கொள்ளலாம் அன்பு உள்ளங்களே. வாருங்கள் அனைவரும். சின்ன பறவைகள், மயில்கள் அனைவருக்கும் ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் பிரசாதம். கோலம் அழகாக வெந்து கொடுத்துள்ளது. வெரி இன்ட்ரெஸ்டிங். டேஸ்ட் செய்யுங்கள். பாய். நாளை ஒரு புது வகையான சமையல் வீடியோவில் சந்திப்போம். ஜீவகாருண்ய அருள் பிரசாதம் செய்வதற்கு ஒரு பேலன்ஸ் நியூட்ரிஷியஸ் டயட்டோடு வருவோம். வாருங்கள். Please kindly like, share, subscribe our channel.